வணக்கம். நீங்க சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கள்ல பாத்திருப்பீங்க. ஒருத்தர் திடீர்னு ஒரு சுவரை கடந்து அடுத்த பக்கம் போயிடுவார். யோசிச்சு பாருங்க, நம்ம கையில இருக்கிற ஒரு காஃபி கப் திடீர்னு மேசைய ஊடுருவி கீழே விழுந்தா எப்படி இருக்கும்? இந்த எண்ணம் வெறும் கற்பனையா, இல்ல இதுக்கு பின்னாடி உண்மையாவே ஏதாவது அறிவியல் ஒளிஞ்சிருக்கா? குவாண்டம் இயற்பியலோட அந்த விசித்திரமான விதிகள் நாம பாக்குற இந்த பெரிய உலகத்துக்கு பொருந்துமா இல்லையாங்கிறதான் இன்னைக்கு நம்ம ஆழமா அலச போற விஷயம்.
ஆமா, இந்த கேள்வியை ஆராய நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற மூலங்கள் ரொம்பவே சுவாரஸ்யமானவை. ஒரு பக்கம் உலகெங்கிலும் இருக்கிற இயற்பியலாளர்கள் விவாதிக்கிற ஒரு ஆன்லைன் மன்றம், பிசிக்ஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இத அறிவியலோட அதிகாரப்பூர்வமான விதி புத்தகம்னு கூட சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஒரு தமிழ் ஆராய்ச்சியாளர் காந்தங்களை வச்சு தண்ணியில செஞ்ச ஒரு சோதனையோட யூடியூப் வீடியோ. இது அந்த விதி புத்தகத்தையே கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இந்த சோதனையை விளக்குற ஒரு சுருக்கமும் நம்ம கிட்ட இருக்கு.
சரியா சொன்னீங்க. அதாவது ஒரு பக்கம் விதிகள், இன்னொரு பக்கம் அந்த விதிகளை மீறதா சொல்ற ஒரு சோதனை. இந்த ரெண்டு உலகங்களும் சந்திக்கும் போது என்ன நடக்குது? நாம இதுவரைக்கும் யோசிக்காத ஒரு புது கதவு திறக்குதா, இல்ல ரெண்டும் ஒண்ணுக்கொன்னு முரண்பட்டு நிக்குதான்னு ஆழமா பார்க்கலாம் வாங்க. சரி, இத விரிவாக பாப்போம். முதல்ல அந்த விதி புத்தகத்துல என்ன எழுதியிருக்குன்னு கேப்போம். இயற்பியலாளர்கள் என்ன சொல்றாங்க? ஒரு பேஸ்பால் பந்து சுவரை கடந்து போறது ஏன் நடைமுறையில சாத்தியமே இல்ல?
எல்லாம் ஆரம்பிக்கிறதே குவாண்டம் சுரங்கப்பாதைன்னு ஒரு விசித்திரமான விஷயத்துல தான். அணு அளவுக்கு ரொம்ப சின்னதா போனீங்கன்னா, ஒரு எலக்ட்ரான் மாதிரி ஒரு துகளுக்கு முன்னாடி ஒரு சுவர் மாதிரி ஒரு ஆற்றல் தடை இருக்குன்னு வைங்களேன். கிளாசிக்கல் இயற்பியல் படி அந்த தடையை தாண்டி போற அளவுக்கு அதுகிட்ட சக்தி இல்லைன்னா அது அங்கேயே நின்னுடும். ஆனா குவாண்டம் உலகம் அப்படி இல்ல. அந்த துகள் அந்த தடையை தாண்டாம அதுக்குள்ள ஊடுருவி அடுத்த பக்கம் போறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு நிகழ்தகவு இருக்கு.
ஓ, அதாவது சுவர்ல கதவு இல்லாதப்பவே அந்த பக்கம் போறதுக்கு ஒரு சின்ன சான்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க. அந்த துகளோட அலைச்சார்பு மூலமா இத விளக்குவாங்க இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த அலை தடைக்கு அந்த பக்கமும் லேசா பரவி இருக்கும். அதனால அந்த துகள் அங்கே இருக்கவும் ஒரு வாய்ப்பு உருவாகுது.
எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு பந்துல கோடிக்கணக்கான அணுக்கள் இருக்கு. ஒரு அணு சுரங்கப்பாதை செய்யறதுக்கே நிகழ்தகவு ரொம்ப கம்மினா, அத்தனை அணுக்களும் ஒன்னா ஒரே நேரத்துல அதை செய்யறது, அது கணித ரீதியா சாத்தியமே இல்லையா? நான் சரியா புரிஞ்சுக்கிறேனா?
நீங்க சரியான பாதையில தான் யோசிக்கிறீங்க. இங்க தான் ஒருங்கிணைப்பு இழப்பு, அதாவது டீகோஹரன்ஸ் என்கிற முக்கியமான கருத்து வருது. ஒரு பேஸ்பால்ல கிட்டத்தட்ட 10 அடுக்கு 23 மூலக்கூறுகள் இருக்கு. அதாவது ஒண்ணுக்கு பக்கத்துல 23 பூஜ்ஜியம் போட்டா வர்ற ஒரு பிரம்மாண்டமான எண்.
அந்த பந்து முழுசா சுவரை கடந்து போனோம்னா அதுல இருக்கிற அத்தனை கோடிக்கணக்கான மூலக்கூறுகளோட அலைகளும்
ஒரே நேரத்துல ஒரே மாதிரி நகரணும்.
ஆமாம், ஒரே கட்டத்துல ஒரு துளி கூட பெசகாம கச்சிதமா ஒருங்கிணைஞ்சு செயல்படணும்.
ஒரு நிமிஷம், இது எனக்கு ஒரு பெரிய ஸ்டேடியம்ல இருக்கிற 1,00,000 பேரு எல்லாரும் ஒரே மில்லி வினாடியில துல்லியமா ஒன்னா சேர்ந்து கைத்தட்டணும்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதுக்கு வாய்ப்பே இல்லையே.
அருமையான உதாரணம். அதுவே கஷ்டம்னா அந்த ஸ்டேடியம் காத்து, வெளிச்சம், சத்தம்னு எல்லா பக்கம் இருந்தும் தொந்தரவுக்கு உள்ளாகுதுன்னு கற்பனை பண்ணுங்க. இங்க அந்த பந்து அதோட சுற்றுப்புறத்தோட, அதாவது காத்து, ஒளி, வெப்பம்னு எல்லாத்தோட நொடிக்கு பல லட்சம் முறை தொடர்பு கொள்ளுது. இந்த ஒவ்வொரு தொடர்பும் அந்த ஒருங்கிணைஞ்ச குவாண்டம் நிலையை சிதைச்சிடும். அந்த அலைகள் எல்லாம் கலைஞ்சு போய் அந்த பொருள் ஒரு கிளாசிக்கல் பொருளா, அதாவது நியூட்டனோட விதிகளுக்கு கட்டுப்பட்ட ஒரு சாதாரண பந்தா மாறிடும்.
அப்போ அந்த குவாண்டம் மேஜிக் காணாம போயிடுது.
காணாம போயிடுது. அதனால தான் ஒரு பந்து சுவரை கடந்து போறதுக்கான நிகழ்தகவு அந்த மூலங்கள்ல சொல்ற மாதிரி வானியல் ரீதியாக அரிதானது. அதாவது பிரபஞ்சம் உருவாகி அழியிற காலத்தை விட பல மடங்கு அதிக காலம் காத்திருந்தாலும் அது நடக்காது. நடைமுறையில பூஜ்ஜியம்.
சரி, அப்போ இயற்பியல் விதிகள் ரொம்ப தெளிவா ஒரு கதவை மூடுது. ஒரு பந்து சுவரை கடந்து போகாது. ஆனா பெரிய அளவுல, நம்ம கண்ணுக்கு தெரியற அளவுல குவாண்டம் விளைவுகளுக்கு வேற உதாரணங்கள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. ஆனா அதுங்க ரொம்ப வித்தியாசமானவை. மீ கடத்து திறன், அதாவது சூப்பர் கண்டக்டிவிட்டி, ஒரு சிறந்த உதாரணம். அதுல ஒரு பொருள்ல இருக்கிற கோடிக்கணக்கான எலக்ட்ரான்கள் எல்லாம் தனித்தனியா செயல்படாம ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய சூப்பர் குவாண்டம் துகளா செயல்படும். அதனால தான் அதுங்க எந்த தடையும் இல்லாம மின்சாரத்தை கடத்துது. அதே மாதிரி ஜோசப்சன் விளைவுல ஒரு சின்ன தடைக்கு நடுவுல மின்னோட்டம் சுரங்கப்பாதை மாதிரி ஊடுருவி போகும். ஆனா இங்க கவனிக்க வேண்டிய விஷயம், இது ஒரு பொருளோட கூட்டு நடத்தைய பத்தினது. ஒரு மின்னோட்டம் தடைய கடக்கிறது வேற, ஒரு முழு மாணவர் சுவரை கடந்து போறது வேற. ரெண்டும் ஒண்ணு கிடையாது.
புரியுது. அப்போ ஒரு பக்கம் நிறுவப்பட்ட இயற்பியல் தெளிவா சொல்லிடுது, ஒருங்கிணைப்பு இழப்புங்கிற ஒரு பெரிய காவலாளி இருக்கிறதால பெரிய பொருட்கள் அப்படி நடந்துக்காதுன்னு. ஆனா நீங்க கொடுத்த யூடியூப் வீடியோல இருக்கிற ஆராய்ச்சியாளர் அந்த மூடிய கதவைய தட்டி அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க முயற்சி பண்ற மாதிரி இருக்கு. நியூட்டன் மற்றும் ஐன்ஸ்டீனோட விதிகள் அணு அளவுல தோல்வி அடையுதுன்னு அவர் ரொம்ப உறுதியா நம்புறார்.
ஆமா, அவரோட சோதனை அமைப்பு தான் இங்க ரொம்பவே சுவாரஸ்யமானது. அவர் ரெண்டு விதமான காந்தங்களை ஒப்பிடுறார். ஒன்னு நாம சாதாரணமா பார்க்கிற கருப்பு ஃபெரைட் காந்தம். அத பூமி மாதிரி ஒரு சாதாரணமான காந்தப்புலம்னு உருவகப்படுத்துறாரு. இன்னொன்னு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நியோடைமியம் காந்தம். அத விண்வெளி அல்லது இமயமலை மாதிரி ஒரு தீவிரமான காந்தப்புலம்னு சொல்றார்.
அந்த ஒப்பீடே வித்தியாசமா இருக்கு. சரி, அவர் என்ன கண்டுபிடிக்கிறார்?
இதுதான் அவரோட முக்கிய கண்டுபிடிப்பு. ஒரு பாத்திரத்துல தண்ணிய வச்சு அதுல இந்த காந்தங்களை மூழ்கடிச்சு தண்ணியோட மின்னழுத்தத்தை, அதாவது வோல்டேஜா அளக்குறார்.
சாதாரண ஃபெரைட் காந்தத்துக்கு மேல தண்ணியில அளக்கும்போது ஒரு 200ல இருந்து 300 மில்லி வோல்ட் வரைக்கும் காட்டுது. ஆனா அதே தண்ணிய அந்த சக்தி வாய்ந்த நியோடைமியம் காந்தத்துக்கு நேர் மேல வச்சு அளக்கும்போது மின்னழுத்தம் பூஜ்ஜியத்தை காட்டுது.
பூஜ்ஜியமா? அது நம்புற மாதிரி இல்லையே. அந்த காந்தம் தண்ணிக்குள்ள தானே இருக்கு. அதுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கிற தண்ணியில அளந்தா 500 600 மில்லிவோல்ட் காட்டுதுன்னு அவரே சொல்றார். ஆனா காந்தத்துக்கு நேர் மேல மட்டும் பூஜ்ஜியமா? ஒருவேளை அவரோட அளவிடும் கருவியில ஏதாவது பிரச்சனையா இருக்குமா? இல்ல வேற ஏதாவது ஒரு சாதாரண இயற்பியல் விளக்கம் இதுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கா?
உங்க சந்தேகம் நியாயமானது. பலரும் முதல்ல இதைத்தான் யோசிப்பாங்க. ஆனா அவரோட விளக்கம் முற்றிலும் வேறு. இது ஒரு கருவி பிழை இல்ல, இதுதான் உண்மையான விளைவுன்னு அவர் சொல்றார். இத அவர் சுரங்கப்பாதை தோல்வி, அதாவது டனலிங் ஃபெயிலியர் அப்படின்னு அழைக்கிறார்.
சுரங்கப்பாதை தோல்வியா?
ஆமாம். அந்த சக்தி வாய்ந்த காந்தப்புலம் தண்ணியில இருக்கிற எலக்ட்ரான்களோட இயக்கத்தை அந்த குவாண்டம் சுரங்கப்பாதை செய்ய விடாம ஒரு காந்த பூட்டு போட்டு நிறுத்திடுதுன்னு சொல்றார்.
ஓ, அப்போ எலக்ட்ரான்கள் சுவரை கடந்து போறதுக்கு பதிலா அந்த சுவரே ஒரு காந்த மாதிரி ஆகி எலக்ட்ரான்களை நகரவே விடாம பிடிச்சு வச்சுக்குதுன்னு சொல்றாரா? இது நியூட்டனோட நேர்கோட்டு இயக்கம், ஐன்ஸ்டீனோட வளைவு கோட்டு இயக்கம் எல்லாத்தையும் கேள்வி கேக்குற மாதிரி இருக்கே.
அதேதான். அணு அளவுல விசைகள் இப்படிதான் செயல்படுதுன்னு அவர் வாதிடுறார். இதுக்கு ஆதரவா திருவள்ளுவரோட இருவேறு உலகத்து இயற்கை அப்படிங்கிற வரிய மேற்கோள் காட்டுறார். அதாவது இயற்கைக்கு இரட்டைத்தன்மை இருக்கு, நாம பாக்குற பெரிய உலகத்து விதிகள் வேற, அணு உலகத்து விதிகள் வேறேங்கிறார்.
அப்படியானா இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? அவர் ஒரு புதிய இயற்பியலையே முன்வைக்கிறாரா?
ஒரு வகையில ஆமா. நீங்க கொடுத்த அந்த நோட்புக் எல்லாம் சுருக்கம் இந்த விளைவுக்கு கண்ணம்மா மைட்னர் விளைவு அப்படின்னு ஒரு பெயரையே கொடுத்து விளக்குது. அது ஒரு 3 படிநிலைகளை சொல்லுது.
3 படிநிலைகளா? என்னன்னா அது?
1. காந்த பூட்டு. லாரன்ஸ் விசை மூலமா அந்த சக்தி வாய்ந்த காந்தப்புலம் எலக்ட்ரான்களோட இயக்கத்தை முழுசா முடக்குது. 2. குவாண்டம் பிழிதல். இயக்கம் முடக்கப்பட்டதுனால அந்த எலக்ட்ரான்களோட ஆற்றல் வேற எங்கேயும் போக முடியாம அந்த இடத்துல ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி அழுத்தப்பட்டு சேமிக்கப்படுது. 3. ஒத்திசைவான வெளியீடு. அப்படி சேமிக்கப்பட்ட ஆற்றலை ரொம்ப ரொம்ப சின்னதா ஒரு தூண்டுதல், அதாவது ஒரு 70 மில்லிவாட் ஆற்றலை கொடுத்து தூண்டும்போது அந்த அழுத்தப்பட்ட ஸ்ப்ரிங் திடீர்னு விடுபடுற மாதிரி சேமிக்கப்பட்ட ஆற்றல் பன்மடங்கு பெருகி கிட்டத்தட்ட 10 கிலோவாட் வரைக்கும் வெளியிடப்படுதுன்னு அந்த சுருக்கம் சொல்லுது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். 70 மில்லிவாட்டை கொடுத்து 10 கிலோவாட் ஆற்றலை வெளியெடுக்கிறதுங்கிறது அது ஆற்றல் அழிவின்மை விதிக்கு எதிரா இருக்கிற மாதிரி தெரியுதே. அதாவது உள்ளீடுவதை விட அதிகமான ஆற்றலை வெளியெடுக்க முடியாதுங்கிறது இயற்பியலோட அடிப்படை விதி. இது ஒரு முடிவே இல்லாத ஆற்றல் இயந்திரம் மாதிரி கேக்குது. அந்த ஆராய்ச்சியாளர் இதை எப்படி விளக்குறாரு?
மிக முக்கியமான கேள்வி. அந்த சுருக்கம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஆற்றல் அந்த அமைப்பிலிருந்து வரவில்லை, மாறாக அந்த காந்த பூட்டு குவாண்டம் வெற்றிடத்திலிருந்து ஆற்றலை எடுக்க ஒரு கதவை திறக்குதுன்னு சொல்லுது. அதாவது இது குவாண்டம் வெற்றிட ஆற்றலை பயன்படுத்துறதா அது குறிப்பிடுது.
குவாண்டம் வெற்றிட ஆற்றலா?
ஆமா. ஆனா நாம இங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். குவாண்டம் வெற்றிட ஆற்றலே இன்னும் முழுசா நிரூபிக்கப்படாத கோட்பாட்டு இயற்பியலோட விளிம்பில் இருக்கிற ஒரு கருத்து தான். அதை இப்படி பயன்படுத்த முடியுங்கிறது ஒரு மிக மிக புரட்சிகரமான, இன்னும் சொல்லப்போனா சர்ச்சைக்குரிய ஒரு வாதம்.
அப்போ இது ஒரு புதிய ஆற்றல் மூலத்துக்கான வழியா இருக்கலாம்னு அவர் நம்புறார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் தற்போதைய கல்வி முறையையும் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறார் இல்லையா?
ஆமா. அவரோட பார்வையில தற்போதைய கல்வி முறை இது போன்ற வழக்கத்திற்கு மாறான சோதனைகளை செய்ய தூண்டுவதில்லை. அது வெறும் விதிகளை மனப்பாடம் செய்ய வைக்குது. அதனால தான் பல உண்மைகள் கண்டறியப்படாம இருக்குன்னு அவர் நம்புகிறாரு. அவர் அத கஞ்சி தொட்டி கொள்கை அப்படின்னு கொஞ்சம் கடுமையா விமர்சிக்கிறார். இயற்கையை நேரடியா சோதிச்சு பார்க்காம வெறும் பட்டப்படிப்பு மட்டும் வாங்குறதுல அர்த்தம் இல்லைங்கிறது அவரோட வாதம்.
சரி, அப்போ நம்ம கிட்ட இப்போ ரெண்டு முற்றிலும் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. ஒரு பக்கம் நிறுவப்பட்ட இயற்பியல் உலகம், பல நூறாண்டு கால ஆராய்ச்சி, தெளிவான கணிதத்தோட ஒருங்கிணைப்பு இழப்பு காரணமா பெரிய பொருட்களோட குவாண்டம் சுரங்கப்பாதை சாத்தியமே இல்ல, இது ஒரு மூடிய கதவு அப்படின்னு அடிச்சு சொல்லுது.
இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல இணைத்து பார்த்தா, இன்னொரு பக்கம் ஒரு சோதனையாளர் நேரடியான திரும்பச் செய்ய முடியும்னு அவர் சொல்ற ஒரு சோதனையோட முடிவுகளை வச்சுக்கிட்டு, அந்த மூடிய கதவை நாம தப்பான வழியில தட்டிட்டு இருக்கோம், அதை உடைக்க முயற்சி பண்றதுக்கு பதிலா அதை ஒரு காந்தம் வச்சு பூட்டும் போது ஒரு புதுவிதமான ஆற்றல் சுரங்கம் திறக்குது அப்படின்னு சொல்றாரு.
கவனிச்சிங்கன்னா ரெண்டு பேரும் கேக்குற கேள்விகளே வேற. இயற்பியலாளர் பொருள் அந்த தடைய கடந்து செல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. ஆனா அந்த ஆராய்ச்சியாளரோ ஒரு சக்தி வாய்ந்த புலம் மூலமா அதோட இயக்கத்தை முழுசா நிறுத்தும் போது அந்த இடத்துல என்ன அற்புதம் நடக்குது அப்படின்னு ஒரு புது கேள்வியை எழுப்புறாரு.
இதுதான் ஒரு முக்கியமான கேள்வியே எழுப்புகிறது. உங்களுக்காக, அதாவது கேட்பாளருக்காக, இந்த ரெண்டு வெவ்வேறு கருத்துக்களையும் நாம எப்படி அணுகிறது? ஒரு பக்கம் பல ஆண்டுகளால உருவாக்கப்பட்ட கணித சமன்பாடுகள், உலகெங்கிலும் உள்ள விஞ்ஞானிகளால் சக மதிப்பாய்வு செய்யப்பட்ட ஆய்வுகள் இருக்கு. இது ஒரு பெரிய நம்பகமான வரைபடம்னு சொல்லலாம். மறுபக்கம் ஒரு தனிநபரோட நேரடி சோதனை முடிவுகளும் அதுக்கு ஆதரவா அவர் முன்வைக்கிற பண்டைய நூல்களிலிருந்து பெறப்பட்ட தத்துவார்த்த பார்வைகளும் இருக்கு. இது அந்த வரைபடத்துல இல்லாத ஒரு புதிய தீவை கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்போ அறிவியலோட இயல்பே இதுதானா? வரைபடத்தை நம்புவதா இல்ல புதிய தீவை தேடி போவதா?
சரிதான்.
அப்போ சுவரை கடந்து செல்லும் ஒரு அறிவியல் புனைக்கதை கனவிலிருந்து நாம பயணத்தை தொடங்கணும். அங்கிருந்து குவாண்டம் இயற்பியலோட கடுமையான தவிர்க்க முடியாத விதிகளை பார்த்தோம்.
கடைசியா அந்த விதிகளோட தோல்விய ஒரு வாய்ப்பா பாக்குற ஆற்றல் உருவாக்கம் பற்றிய ஒரு புதிய புரட்சிகரமான சிந்தனை வரைக்கும் வந்திருக்கும்.
அந்த முக்கிய முரண்பாட்டை மறுபடியும் வலியுறுத்தணும். ஒரு புறம் ஒரு பெரிய பொருள் குவாண்டம் சுரங்கப்பாதை செய்யறது நடைமுறையில சாத்தியமே இல்லைங்கிற அசைக்க முடியாத அறிவியல் உண்மை. மறுபுறம் அந்த சுரங்கப்பாதை நடக்காத போது அந்த தோல்வியை ஒரு புதிய ஆற்றல் மூலமா மாத்த முடியும்னு சொல்ற ஒரு கோட்பாடு. இது அறிவியலோட எல்லைகளை பத்தியே நம்மள யோசிக்க வைக்குது.
அப்படியானா இந்த கலந்துரையாடல்ல இருந்து நீங்க என்ன எடுத்துக்கணும்? ஒரு பொருள் தடையை கடந்து செல்ல முடியுமான்னு மட்டும் யோசிக்காதீங்க. அதுக்கு பதிலா இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம எதிர்பார்க்கிற மாதிரி குவாண்டம் விதிகள் செயல்படாத போது அந்த தோல்விகளே புதிய கண்டுபிடிப்புகளுக்கான வாசல்களாக இருக்கலாமா?
அறிவியல்ல நாம தோல்வின்னு நினைக்கிற, முட்டுச்சந்துன்னு ஒதுக்குற வேற எந்த விஷயங்கள் ஒரு புதிய புரிதலுக்கான திறவுகோலா இருக்கலாம். பென்சிலின் கண்டுபிடிப்பு ஒரு தற்செயலான தோல்வியிலிருந்து வந்தது. பல கண்டுபிடிப்புகள் அப்படிதான். ஒருவேளை குவாண்டம் உலகின் மிகப்பெரிய ரகசியங்கள் அது விதிகளை பின்பற்றும் போது தெரிவதை விட விதிகளை மீறுவது போல் தோன்றும் போதுதான் நமக்கு வெளிப்படுமோ? இதுதான் இன்னைக்கு நாங்க உங்க முன்னாடி வைக்கிற சிந்தனை.